சஷ்டியில இருந்தா அகப்பையில வரும். அதனால வெறுமையா இருங்க. உங்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கடன் தொல்லை நீங்கும், அரசு வேலை வாய்ப்பு கிடைக்கும், திருமண தடை நீங்கும், குழந்தை பெரும்பாக்கியம் கிடைக்கும், சொந்த வீடு அமையும், முருகன் திருவருள் துணையாக நிற்கும், நவக்கிரக தோஷம் நீங்கும். அப்படி ஜாதகத்தை அப்படி சுருட்டி அவன் திருவடியில வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க ஜாதகத்தை மாற்றக்கூடிய ஆற்றல் நாளென் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசர் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோலும் கிடம்பும் முன்னே வந்து தோன்றினே என்று சொன்னாரே அருணகிரி சுவாமிகள். அப்பேற்பட்ட பெருமானுடைய சிவபெருமான் வேறு, முருகப்பெருமான் வேறு கிடையாது. இந்த தத்துவத்தை உணருங்கள். கந்தர் அனுபூதியை சொல்லுங்கள், கந்தர் கலிவெண்பா சொல்லுங்கள், திருமுருகாற்றுப்படையை சொல்லுங்கள், வேல்மாறல் படியுங்கள். எதுவும் தெரியலையா? முருகா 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 முருகா.